இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பெண்கள் மோசமான உடை அணியறதுனால தான் தவறான கருத்துக்கள் எழுது அப்படின்னு serial நடிகை ரிஹானா பேசியிருக்கிறது இப்போ சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே வைரலாகிட்டு வருது. தமிழ் சினிமாவில் பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் பத்தி பல கருத்துக்கள் பரவலா இருக்கு. அதுலயும் குறிப்பா தொண்ணூறுகள்ல கொடி கட்டி பறந்த ராதிகா சரத்குமார், நடிகை குஷ்பு, ரோஹிணி, லக்ஷ்மி ராமகிருஷ்ணன் உள்ளிட்ட பல நடிகைகள் குரல் கொடுத்துட்டு வராங்க. இவங்க பேசும்பொழுது சுட்டி காட்டின விஷயங்களை விட serial நடிகை ஒருத்தவங்க பேசினது பரவலா வந்துட்டு இருக்கு. இதன்படி பிரபல தொலைக்காட்சியில ஒளிபரப்பாகிட்டு வர பொன்னி சீரியல்ல முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு வர ரிஹானா நடிச்சிட்டு வராங்க. இந்த நிலையில பெண்களுக்கு எதிரான வன்முறை சம்பவங்கள் குறித்து பேசின ரிஹானா, பெண்களை தவறாக பார்வையில் பார்க்கறது சினிமா மட்டும் இல்ல, எல்லா இடங்கள்லயும் இருக்கு. மாறாக சினிமாவுல இந்த விஷயம் தெளிவா தெரியுது. அவ்வளவுதான். பெண்கள் சமூகத்துல சாதிக்க நினைச்சா இப்படியான கருத்துக்களை அதிகம் பார்க்கலாம். சிலரு வாய்ப்பு தரதா சொல்லி கூப்பிட்டு தவறான கருத்துக்களை பெண்கள் கிட்ட பேசுவாங்க. ஆனா இது ஆண்கள் மீது மட்டும் தவறு கிடையாது, பெண்கள் மேலேயும் தவறு இருக்கு. பெண்கள் அணியிற ஆடைகள் நேர்த்தியா இருந்தா இது போன்ற கருத்துக்கள் வர்றது குறைவா இருக்கும். நான் பெண்களை தான் தவறாக சொல்லுவேன், அவங்க தான் ஆண்களை கெடுக்கிறாங்க அப்படின்னு பேசியிருக்காங்க. இந்த செய்தி சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகிட்டு வருது. இது சார்பான கருத்துக்கள் இணையதளத்துல குவிஞ்சிட்டு வருது. இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.